பாப்பா, இது என்னன்னு கண்டுபிடி.
பாப்பா, இது என்னன்னு பாருங்க.
பார்த்து பார்த்து வரையுங்க.
இது என்ன அது? ஏய், இது என்ன அது?
என்னடா சத்தியமா?
ஏ, அவன் சூப்பரா கலர் பண்ணி வச்சிருந்தானே பிள.
என்னதுங்க சித்தப்பா இது?
இங்க கூட.
உனக்கே தெரியலையா?
வீடியோ எடுத்திருக்கேன்ற.
ஏய், முடிய பிடிச்சு ஆட்டாதடா, பைத்தியமே.
பண்ணி அதை ஏதாவது டார்ச்சர் பண்றதுனால அது கோவம் வருது. ஏய்.
நான் நேத்து என்ன சொன்னிச்சு தெரியுமா?
சரி, கம்மன், நீ பேசாம இரு. இப்ப நீ பேசுனதும் தப்புதான். வாய மூடு.
முடிய- முடிய
தெரியாம சொன்னாலும் சொல்லக்கூடாது பொம்மி, இது தப்பு அப்படின்னு நீ தான் சொல்லி கொடுக்கணும்.
முடிய புடிச்சு புடிச்சு அப்படி ஆட்டுவாங்க. முடிய
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அதை விட மோசமா சொல்லுவேன்.
ஏய், இதுக்கு கலர் குடுறா சாய்.
ஏய், வா, அப்படி மேல போலாம், போகல.
கலர்
போய் பார்த்துட்டு வந்தேன் இப்பதான்.
இது வந்து இந்த மாமா.
ஏ, ஸ்கெட்ச் இருக்குல்ல உன்கிட்ட?
பார்பி ஒட்டிருக்கீங்க. ஒரு தேவதை வந்து விளக்கா.
ஏய், சுத்தி எடுத்தியா? ரவுண்ட் பண்ணியா? அதை எடு.
மேல வாங்க போலாம்.
அப்படியே ஆன் பண்ணு.
ஒயிட்னர் வாங்கி
ஏன் எழுதி வர சொன்னாங்களா இது?
Well done, well done, well done. ஒத்துக்கிறேன், ஒத்துக்கிறேன். நீ கலரிங் கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட. Well done, well done.
கரெக்டா உள்ளே அடிச்சிட்டு இருங்க, வெளியில அடிக்காம.
சாய், ஏ ஃபோர் ஷீட் எங்க?
ஏ பாப்பாக்கு அந்த பிரைஸ் கொடுத்தாங்கல்ல, தேர்ட் பிரைஸ். அப்ப அன்னப்பறவை கொடுத்திருந்தாங்க. கீழே நெட்டு யாருக்கு கனெக்ட் ஆயிருக்கு? இது என்னோட ஐடி. இவங்க வீட்ல என்னென்ன பாக்குறாங்க என்னன்னு நான் பாக்குறதுக்காக என் ஐடியை கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். அவங்க என்ன வீடியோ பாக்குறாங்க, என்ன செய்யறாங்கன்னு நான் எங்க இருந்தாலும் பாத்துக்கலாம். அதுக்காக தேவையில்லாத சைட் ஏதாவது ஓபன் பண்றாங்கன்னா நம்ம பிளாக் பண்ணிடலாம், குழந்தைங்க பார்க்காம.
ஓ, தப்பா போட்டேன்.
சரி, பரவாயில்ல, வர.
ஆ, செல்ல இருந்தே பிளாக் பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் மறைக்க வேணாம், நீ வர, அப்படியே வர.
இங்க வந்து கட்டுறேன்.
ம், இந்த மாதிரி இப்படி வச்சுக்கோ, இப்படி வச்சு பார்த்து வர.
Friends movie comedy scenes.
Already பஞ்சடி.
வந்துச்சு. நான் போட்ட வீடியோ தான் ஸ்டக் ஆயிருக்கா என்னன்னு தெரியல. அது அப்படியே நின்னுச்சு. இப்பெல்லாம் இதுலயே எவ்வளவு ஆடு கொடுக்குறாங்க. ம்.
ஆடுக்கு தானே காசு வாங்கணும்.
அதுக்கு நீ இப்படியா?
பாட்டு முழுசா கேட்க முடியாது.
ம்.
கொஞ்சம் பெருசாக வர. சரி சரி, ஓகே ஓகே. கொஞ்சம் பெருசாக வர. அதையே அதை விட்டுட்டு கொஞ்சம் பெருசாக வர.
கம்ப்ளீட்.
நேரம் காலேஜ் போய் அமுதாட்ட பத்தாச்சிட்டாங்க. அதான் உள்ள இப்படி வெடிச்சிட்டு இருக்கு.
இவ வேற என்ன சும்மா விட மாட்டாளே. நீ ஏன்டா பயப்படுற? அவன் தங்கச்சி தானே, தைரியமா போடா. நாங்க அப்புறம் வரோம்.
ஆமாம், கொஞ்சம் பெருசாக வர, சின்னதாகிடுச்சுல. இங்கே பாரு, பெருசாக வர, அதை விட்டுரு.
உள்ள போய் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு பண்ணிட்டு போங்க.
கொஞ்சம் பெருசாக வர.
ஆ, இது மூஞ்சி பத்தியா?
நோ நோ, இது உனக்கும் உன் தங்கச்சிக்குள்ள
சரி.
சூப்பரா இருக்கு.
ஃபேமிலி ப்ராப்ளம். இதுல மூணாவது மனுஷன் தலையிடுறது அப்புறம் நல்லா இருக்காது.
ஆ, இப்போதான் பெருசு.
நில்டா, மரியாதை உள்ள போய் அவளை அடக்கல அவனை ஒழுங்கா மெட்ராஸ் போய் சேர மாட்டான் சொல்லிட்டேன்.
ஃபேஸ் கரெக்டா போட்டுருச்சு. அதை விட இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இல்ல, அதையே நம்பல.
ஏய் வாடா அப்படி. டேய் போடா அப்படி. உடனே நான்டா வாடா. பஸ் ஸ்டாண்ட்ல என்ன நடந்தது? ஆடு நடந்தது, மாடு நடந்தது.
இது வரைஞ்சிருக்கு, வரைஞ்சிருச்சு.
அரவிந்த் என்ன பண்ணான்னு கேட்டேன்ல. அரவிந்த்னா ஒண்ணுமே பண்ணலையே.
இதுதான் வரைஞ்சிருக்கு,
டெக்னிக்கா வரையுது பாரு எப்படி.
எது? அவங்களா ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொண்ணுங்க சந்துருவை பத்தி என்ன சொன்னாங்க தெரியுமா?
வரைஞ்சிருக்கு, வரைஞ்சிருக்கு, வரைஞ்சிருக்கு.
இழுத்தக்க செய்யவா.
அதுதான் கண்ணை தான் நான் பார்க்கணும்னு பார்த்தேன். ஏன்னா கண்ணு இருட்டிடும், தெரியுதா? கொஞ்சோண்டு ஒளி தான்.
உன்னை உள்ள வாய் அடக்க முடியும் பாரு, என்ன சைலண்டா நிக்கிறான்.
போடு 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 போடு.
அங்க என்ன குசு குசுன்னு?
அது சொல்ல வேணாம்னு சொல்றான், ஏன்டா சொல்லக்கூடாது?
இது அது தனியாக வரையும் போது கொஞ்சம் பிசிறுலாம் வரைஞ்சிருக்கு. நம்மளாம் இருக்கவும்
இழுத்த காசியா?
என்னடி
கொஞ்சம் அவசர அவசரமாக வரையும்.
ஏதாவது கெட்ட வார்த்தை? ஆமா மாமா, ரொம்ப ரொம்ப கெட்ட வார்த்தை. அதை பொறுக்க முடியாம அரவிந்த் கண்ணா பின்னாடி திட்ட அவளுக்கு நேரா போய் அம்மதான் கிட்ட பிளேட்ட மாட்டானுங்க. ஏண்டா?
ஓஹோ, அப்படியா சங்கதி?
ஐயோ பாட்டி, நீ சும்மா இருடி. பொம்பளை பிள்ளைங்க அடக்க ஒடுக்கமா இல்லைன்னா ஆம்பளை பசங்க என்ன பண்ணுவாங்க? அம்மா நீங்க உள்ள போங்க, சாவித்திரி நீ உள்ள போமா. அம்மா அவங்க சொல்றதெல்லாம் என்ன நீங்க என்ன திரு திரு
ஓகே ஓகே, கை கொடு கை கொடு.
இவளுக்கு வேற வேலை இல்லை.
நீ தான் வரைஞ்ச நான் நம்புறேன், ஒத்துக்கிறேன்.
வேணும்னா மூணுமே திரும்பி வாங்கிக்கோ.
இல்லை இல்லை வேணாம், இதை மட்டும் வரேன், இதை மட்டும் வரேன், இதை மட்டும் வரேன்.
அது கலர் அடிச்சோம்னா பக்கவா இருக்கும்.
இல்லை, அதை மட்டும் வரைஞ்சி கலர் அடி.
இல்ல, மூஞ்சி செம்மையா இருக்கு பத்தியா? சிரிச்ச மாதிரி இங்க பாரு. ஆ?
நல்லா இருக்கு.
ஆ, இதை மட்டும் கலர் கொடுத்து.
இங்க பாரு. சிரிச்ச மாதிரி இருக்கு.
ஏய், தட்டி விட்டுட்ட. அதுக்கு கலர் கொடு.
நல்ல வளைவா எல்லாம் போடுது பாருங்க பாப்பா.
ஏய் கொடு.
எதுக்குடா இத்தனை ஒயிட் ஷீட்?
ஏய், அவளை ஏன்டா கூப்பிட்டு?
புக்குக்குள்ள வை.
இழுத்தக்க செய்யா.
வேஸ்ட் பண்ணாதீங்க.
கலர் பார்த்து அடி.
ஆமா மாமா, கோபால் கோபால் நான்
இங்கே தானே இருக்கு, அடி. அதே மாதிரி இதை மட்டும் அடிச்சா போதும்.
நான் கலர் பென்சில்.
இதை மட்டும் அடிச்சா போதும். ஏய் இருடா வரேன்.